கௌரவ பிரச்சினை. தலை போகும் சிக்கலை முகம் கொடுத்தாலும் விலை போகும் நிலையில் முதலாய் நிற்பது கௌரவம் ஒன்றே. பக்கச்சார்புகள் படையெடுப்பதனால் மனப்பக்குவத்தின் மனச்சாட்சிகள் பக்கபலத்துடன் விடை கொடுப்பதில்லை. ஏற்றத்தாழ்வுகள் எகிறி குதித்தாலும் ஏற்றுக்கொள்வதில் எஞ்சியிருப்பது சஞ்சலம் மட்டுமே. ஆற்றும் பணிகளை தூற்றும் மனதுகள் போற்றும் இடத்திலும் போட்டி பொறாமைகள் காட்டிக் கொடுப்பதில் கலங்க வைத்திடும். ஆற்றும் பணிகளை தூற்றும் மனதுகள் போற்றும் இடத்திலும் போட்டி பொறாமைகள் காட்டிக் கொடுப்பதில் கலங்க வைத்திடும். விட்டு கொடுக்காத வில்லங்கம், தொற்றி விலகா வியாதி, தட்டி பறித்தாவது தன்னலம் காக்கும். விட்டு கொடுக்காத வில்லங்கம், தொற்றி விலகா வியாதி, தட்டி பறித்தாவது தன்னலம் காக்கும். அந்தஸ்தை தக்க வைக்க அந்தரத்தில் நிற்கவும் தயார், ஆகாயத்தை விற்கவும் தயார். தான் செய்ய நாடியதை நீ செய்து சாதிப்பதா? பெயரும் புகழும் சேமிப்பதா? யார் செய்தால் என்ன, நல்லது நடக்கட்டும், பேச்சில் இருக்கும் மூச்சில் இருக்காது. இந்த உளவியல் நோய்க்கு மருந்தில்லை, இதை உணராத மனிதனுக்கு மனமே தொல்லை.